peravurani தெற்கு ஒன்றிய செயலாளர் க அன்பழகன் அண்ணன் அவர்களையா, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சேதுபாச்சத்திர வடக்கு ஒன்றிய செயலாளர் மூணாக்கினா முத்து மாணிக்கம் அவர்களையா, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட அமைச்சர் கபாடி குழு துணைத் தலைவர் தென்னங்குடியைச் சேர்ந்த ராஜா பி பி அண்ணன் அவர்களுக்கு தல அதிரடிப்படை சார்பாக பொன்னாடை போர்த்தி புகழாரம் சூட்டப்படுகின்றன. மாவட்ட குறிச்சியைச் சேர்ந்த கோவிந்தன் அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை போர்த்தி புகழாரம் சூட்டப்படுகின்றன. மதுரை உயர்நீதிமன்றத்தினுடைய வழக்கறிஞர் மாவட்ட குறிச்சியைச் சேர்ந்த வெங்கடேசன் அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகின்றன. ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் சுற்றுச்சூழல் அணி கார்த்திகேயன் வேலுச்சாமி அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி புகழாரம் சூட்டப்படுகின்றன. மற்றும் சிறகு பிளக்ஸ் மணியண்ணன் அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை போர்த்தி புகழாரம் சூட்டப்படுகின்றன. புகழாரம் சூட்டப்படுகின்றன. புனவாசல் நித்தியஸ்ரீ வேண்மேனன் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி புகழாரம் சூட்டப்படுகின்றன. அரசு தொடர்பு பிரிவு தஞ்சை மன்றத்தினுடைய உறுப்பினர் எம் வீரா அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி புகழாரம் சூட்டப்படுகின்றன. எம் வீரா யாரும் சின்னமா இருக்கீங்களா? ஒன்றல்ல இரண்டல்ல பதினான்கு வண்டிகள். வேற யாரும் சின்னமா இருக்கீங்களா? ஒன்றல்ல இரண்டல்ல பதினான்கு வண்டிகள் சூட்டப்படுகின்றன. தஞ்சை மாவட்டம் செங்கமங்கலம் வையண்ணா ராமசாமி தேவர் நினைவாக முத்து மாரியம்மன் துணை சிவகங்கை சீமை தானாவேல் வெங்கடாச்சலம் சேர்வை முன்னாள் ஊராட்சி மன்ற மகாலிங்கம் நினைவாக பிரவீன் பிரதர், சிறுபாலக்காடு தூண்டி கடப்பர் ஐயன் பிரதர், நாடாகாடு மகாலிங்கம் நினைவாக பிரவீன் பிரதர், கல்லூரணிக்காடு சக்தி விநாயகர் துணை சரவணன் தம்பிகள். பட்டுக்கோட்டையினுடைய மண்ணின் மைந்தர் மாஸ்டர் பாலா அண்ணன் அவர்களை வருக வருக யாரும் சூட்டப்படுகின்றன. பட்டுக்கோட்டை மாஸ்டர் பாலா அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி புகழாரம் சூட்டப்படுகின்றன.
ஏ யோனே என்ன ஓவர் டார்ச்சர் வந்துட்டாங்க. கார் எடுத்துட்டாங்க. சரி, இதுக்கு மேலே வச்சிருந்தோம் நம்ம தானே. பதினாலு இருக்கு, ரெண்டு செட் விட்டுருமா?
திருஞான மன்னன் அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை போர்த்தி புகழாரம் சூட்ட. அடே வேற யாரும் சின்னமா இருக்கீங்களா?
ராஜா கண்ணு அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்பட்ட
பாலு நாடாகாடு பாலு.
சட்டமன்றத்தினுடைய உறுப்பினர் ஐயா வருகை தந்தவுடன் சீட்டு குலுக்கல் நடைபெறும். புன்னகையின் மன்னன் எங்களின் அண்ணன் அரசியலுடைய ஆசான் திரு என் அசோக்குமார் ஐயா அவர்களை வருக வருக என அன்போடு வரவேற்று அவர் கொண்டிருந்தாலும் உடனடியாக அந்த பகுதிகளுக்கு சென்று சிறப்பு செய்து கொண்டிருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசியல் ஆசான் peravurani உடைய நிரந்தரத்தினுடைய சட்டமன்றத்தினுடைய உறுப்பினர் தலைமை செயற்குழுவுடைய உறுப்பினர் புன்னகையின் மன்னன் எங்களின் அண்ணன் அசோக்குமார் ஐயா அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை போர்த்தி புகழாரம் சூட்டப்படுகின்றன. நாடாகாடு தல அதிரடிப்பாய் சார்பாக மாநில துணை செயலாளர் சுற்றுச்சூழல் அணி கார்த்திகேயன் வேலுச்சாமி அவர்களையும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட அமைச்சர் கபாடி கழக துணைத் தலைவர் தென்னங்குடியைச் சேர்ந்த ராஜா பிபி அவர்களையும் peravurani தெற்கு ஒன்றிய செயலாளர் க அன்பழகன் அண்ணன் அவர்களையும் சேதுபா சத்திரத்தினுடைய வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் முத்து அவர்களுக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக பொன்னாடை போர்த்தி புகழாரம் சூட்டப்படுகின்றன. அழைப்பிதழை ஏற்றி சிறப்பு செய்து கொண்டிருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இரண்டல்ல பதினைந்து வண்டிகள் மாட்டினுடைய உரிமையாளர்களுக்கு ஆணைக்கிணங்க ரெண்டு செட்டு பந்தயம். சரியா? எல்லாருக்கும் ஓகே தானே? ஒரே செட்டா விட சொன்னாலும் நான் ரெடி, ரெண்டு செட்டா விட சொன்னால் ரெடி. ரெண்டு செட்டு பந்தயம். பொன்னாடை போர்த்தி புகழாரம் சூட்டப்படுகின்றன. மாவட்ட குறிச்சி கோவிந்தன் ஐயா அவர்களுக்கு ஜாம்பவான் கருப்பையா கூட
குதிரை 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 குதிரை. ஏற்கனவே வந்துட்டு போயிட்டு வீடியோ கரைச்சி போட்டு எதுவுமே இல்லை. எங்கே போனீங்க? எங்கே போனீங்க? எல்லாம்
சேர்ந்த ஆசிம் பிரதர் நாகூர் ஒய்ஜி பாட்டி அந்த குதிரையை ஓட்டி வந்த ஜாக்கி ஆக்கூர் அனல் குண்டு பதினைந்தாயிரத்தி ஒன்பது மாவட்ட பாட்டி மேலும் வெற்றி கோப்பை வழங்கி கௌரவிக்கப்படுகின்றன. கதாநாயகர் மாஸ்டர் பாலா என்பவர் இருந்த பணம் கேப்பன் மூடிட்டாரியா. முருகன் லஸ்கர் நினைவாக செந்தில்குமார் நாடாகாடு அதனை பெறுகின்ற குதிரை வண்டியின் உரிமையாளர் நாகூர் வீகச்சம் நூர்சாதி கூழு. மேலும் நீலபிரதர் முத்துமாரியம்மன் துணை வேலாச்சாமி அம்பலம் நினைவாக வெற்றி கோப்பை peravurani பட்டுக்கோட்டை தலைபேன்ஸ் நாடாகாடு.
ஆ ஓகே, அப்படியே எல்லாரும் தொடுங்க. அடுத்து பங்காளி
எப்ப ஒரே கவரா இருக்கு பரிசு, சரியா? அண்ணே கொண்டக்காடு, நீங்க பத்தாயிரத்தை எடுத்துக்கிட்டு ஊராட்சி செயலாளர் பரமந்தூரை சேர்ந்த குமார் அம்பலம் அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகின்றன. மாட்டினுடைய உரிமையாளர் அம்பலம் எம் எஸ் ரட்சிதா வீர தமிழச்சி. யார் யார் நிசாந்துக்கு யார் யார் இருக்குது? நிசாந்த் பாபா. அதற்கு அடுத்தபடியாக நான்காவது பரிசு பத்தாயிரத்தி ஒன்பது சரி நீவியின் அடேங்கப்பா குரு நாடகம் ஆடுவாங்க. நல்லா எடுங்க, நல்லா எடுங்க, நல்லா எடுங்க.
ஆனந்த் அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறது. சின்ன கேப்டன் வாழ்த்தி வரவேற்கிறார்.
எங்கு ஒரு பந்தயம் நடந்தாலும் சரி, ஆடல் பாடல் நடந்தாலும் சரி, கைப்புறா பந்தயம் நடந்தாலும் சரி, குதிரை வண்டி பந்தயம் நடந்தாலும் சரி, பொது நிகழ்ச்சிகள் நடந்தாலும் சரி, மிக சிறப்பான யூடியூப் சேனலாக விளங்கி கொண்டிருக்கின்ற தெற்கு நாட்டாணி கோட்டையை சேர்ந்த அன்பிற்கினிய அண்ணன் perai_raj யூடியூப் சேனலுடைய உரிமையாளர் ராஜ்குமார் அம்பலம் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி புகழாரம் சூட்டப்பட்டு அவர்களுக்கு மேலும் மரியாதை செய்யப்படுகின்றன. அவர்களுடன் இணைந்து வர இருந்திருக்கின்ற இரண்டாவது பார்ட்னர் கரண்ட் பாலா அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகின்றன. மாட்டு வண்டி எளிய பந்தயத்திற்கு தஞ்சாவூர் மாவட்டத்தில் எங்கு ஒரு பந்தயம் நடந்தாலும் சரி, அது நடக்க முடியாமல் நிற்கக்கூடிய தருணத்தில் இருந்தாலும் நான் அந்த பந்தயத்தினை உடனடியாக நின்று தீர்வு கண்டு நடத்திய தீர்வன் என்று ஒரு போராட்ட களத்தில் நின்று சந்தித்த ஒரு மாவீரன் என்று கூட சொல்லலாம். அந்த மாவீரன் அவர்களுக்கு நாடாகாடு தல அதிரடிப்பாய் சார்பாக புனவாசனுடைய பந்தய மாட்டினுடைய ஜாம்பவான் மாவட்ட தலைவர் வேம்பன் அண்ணன் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி புகழாரம் சூட்டப்படுகின்றன. தஞ்சாவூர் மாவட்டம் கஞ்சங்காடு செல்வி ஆடியோ நிறுவனத்தாருக்கு மரியாதை செய்யப்படுகின்றன. இருபத்தி ரூபா விடுங்க.
உன் உயிரை காவாந்து பண்ணாத.
வாகனத்தினை அர்ப்பணிப்பு செய்த கரண்ட் லெனின் அவர்களுக்கும் டிரைவர் மோகன் அவர்களுக்கும் விழாக்குழு சார்பாக கோடான கோடி நன்றியினை உரித்தாக்கிக் கொள்கின்றோம்.
வண்டி எங்கே இருக்குன்னு தெரியல.